தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருத்து கணிப்பு இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என்று தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கருத்து கணிப்பு இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார். தமிழக வெற்றி கழகம் ஒரே புயலில் இந்த கட்சி காணாமல் போய்விட்டது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த கட்சி காணாமல் போய்விட்டது. இந்த கட்சி தலைவர்கள் நீதிமன்றத்துக்கு படியேறி கொண்டிருக்கின்றனர், சட்ட போராட்டம் நடத்தி கொண்டுள்ளனர். தற்பொழுது கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியிடம் தமிழக வெற்றி கழகம் சரணடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரும்படி தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய கூட்டணிக்கு வந்து இணைந்தால்தான் உங்களுக்கு பாதுகாப்பு என்று பாஜக எச்சரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் வளர்ந்து வந்த தமிழக வெற்றி கழகம் வளர்ச்சி தடைபட்டு விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை தமிழக வெற்றி கழகம் பெறும் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. அதே நேரத்தில் அதிமுகவும் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. அந்த கருத்து கணிப்பிலும் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெறும் என்று தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக ஆகிய மூன்று கட்சிகள் ஒருங்கிணைந்து போட்டியிட்டால் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்று அந்த கணிப்புகள் தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தனித்து போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீத வாக்குகளை தான் பெறும் என்று அந்த கருத்து கணிப்பில் கூறப்படுகிறது. மேலும் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் பாஜக அதிமுகவுடன் இணைந்து போட்டியிட்டால் நாம் தமிழர் கட்சி பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெறும் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளைத்தான் பெறும் என்று நடிகர் விஜய் எடுத்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இது கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா என்பதே தெரியவில்லை. கருத்து கணிப்புகளை எப்பொழுதும் நம்பக்கூடாது, அவை கருத்து திணிப்புகளாகத்தான் உள்ளன.